அனைவருக்கும் வணக்கம். இன்று வந்து மண்டுகாசனம் எப்படி செய்வது, அதனுடைய நன்மைகள் என்ன நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு என்ன செய்யணும், வஜ்ராசனம். வஜ்ராசனமும் நம்ம சேனலில் ஏற்கனவே போட்டிருக்கேன், அதை பாருங்கள். இருந்தாலும் திரும்பியும் எப்படின்ட்டு நான் செஞ்சு காட்டுறேன். ஃபஸ்ட்டு கால்களை, இரண்டு கால்களையும் நீட்டிருக்கணும். ஃபஸ்ட்டு வந்து இடது காலை என்ன செய்கிறீங்க, மடிச்சுட்டு கொஞ்சம் மேலே உக்காந்த மாதிரி உக்காந்துங்க. அப்புறம் இந்த காலையும் மடக்கிக்கிறோம். இது வந்து வஜ்ராசனம், சரிங்களா? இப்போது இப்படி பாத் இப்போ இந்த இருங்க, கால்களை வந்து உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக உக்காரணும். அது எப்படின்றதும் ஒரு முறை நான் திரும்பி உக்காந்து செஞ்சு கா இப்போ பார்த்தீங்கன்னா இப்படி இந்த கட்டை விரல் மேலே கட்டை விரல் வைக்கும்போது நம்மளால் ஃப்ளெக்சிபிளாக உக்கார முடியும், சரிங்களா? இப்போ நம்ம செய்யலாம், ஓகேவா? நான் இப்போ முன்னாடி செஞ்சு காமிச்சிடுறேன். இப்போ ஏன் நான் பின்னாடி திருப்பி உக்காந்து காமிச்சேன்னா, நீங்கள் கால் அப்போ தான் வந்து உங்களால் ஃப்ளெக்சிபிளாக உக்கார முடியும். அப்படி இல்லாட்டி உக்கார முடியாது, ரொம்ப பெயினாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் நீங்கள் கால் அந்த கட்டை விரல் மேலே கட்டை விரல் வைக்கும்போது நம்மளால் கீழே உக்காரத்துக்கு, நம்ம காலோடைய காலில் உக்காரத்துக்கு கரெக்டாக இருக்கும் நம்மளுடைய இடுப்பு பகுதி, சரிங்களா? அதுக்காக தான் அந்த மாதிரி உக்காந்து காமிச்சேன். நீங்கள் அந்த மாதிரி உக்காந்துருங்க, அப்போ தான் நம்மளால் செய்ய முடியும். இப்போ பார்த்தீங்கன்னா இது இது பேர் தான் வஜ்ராசனம். இப்போ என்ன செய்கிறோம்னா, நம்ம இப்போ செய்ய போகிறது மண்டுகாசனம் செய்ய போகிறோம். ஆனால் ஸ்டார்டிங்கில் வஜ்ராசனத்தில் உட்காந்து தான் இந்த ஆசனம் நம்ம செய்ய போகிறோம். இப்போ என்ன செய்யணும்னா, இந்த மாதிரி உக்காந்துட்டு நம்மளுடைய கைகளை என்ன செய்யணும், இந்த மாதிரி நீட்டிட்டு இந்த கட்டை விரல் உள்ளே வச்சுட்டு அதே போல் இப்படி வச்சிடுறோம். வச்சுட்டு அடி வயிற்று பகுதியில் வந்து என்ன செய்யணும், அப்படியே இந்த கைவிரலும் இந்த கைகளும் இப்படி ஒன்றோடு ஒன்று இணைஞ்ச மாதிரி வச்சுட்டு அப்படியே கொண்டு வந்து அடி வயிற்று பகுதியில் கொஞ்சம் அழுத்தம் கொடுத்துட்டு இப்படி அழுத்தம் கொடுத்துறீங்க. கொடுத்துட்டு மூச்சை இழுத்துக்கிறீங்க. மூச்சை இழுத்துட்டு நல்லா இழுத்துறீங்க. மூச்சை விட்டுக்கொண்டே என்ன செய்கிறீங்க, அப்படியே குனிஞ்சிட்டு மெதுவாக நிமிர்ந்து பார்க்குறீங்க. இந்த மாதிரி மூச்சு இப்போ நம்ம எழுந்துக்கும் போது மூச்சை ஃபஸ்ட்டு என்ன செய்கிறோம், மூச்சை நல்லா இழுத்துக்கிறோம், விட்டுக்கொண்டே குனியறீங்க. திரும்பி எழுந்துக்கும் போது மூச்சை இழுத்துக்கொண்டே நிமிர்றீங்க, சரிங்களா? இப்போ திரும்பி ஒரு முறை செஞ்சு காட்டுறேன். கைகளை அதே போல் வச்சுக்கிறீங்க. மூச்சை இழுத்துக்கிறோம். மூச்சை விட்டுக்கொண்டே குனிஞ்சிட்டு நிமிர்ந்து பார்க்குறீங்க.
இப்போ நார்மல். இந்த மாதிரி நீங்கள் வந்து ஒரு மூன்று முறை செய்யலாம். சரிங்களா? இப்போ நார்மலாகிட்டு இப்போ இதனுடைய நன்மைகள் பார்த்தீங்கன்னா நமக்கு இப்போ நம்ம இப்படி அழுத்துறதுனால கணையம் வந்து இயக்கத்துக்கு வரும். கணையம் வந்து நல் நன்றாக இயங்கும். இதனால் வந்து சக்கரை வியாதி வந்து குறைய வாய்ப்பு வாய்ப்பு ஏற்படும் கண்டிப்பாக. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதயம் வந்து நல்ல முறையில் இயங்கும். அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா நம்மளுடைய இந்த தொடைப்பகுதி, இந்த கெண்டைக்கால் பகுதி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்ட்ரென்தன் ஆகும். மூச்சோட்டம் வந்து சீராக அமையும். கணையம் நல்லா இயக்கத்துக்கு வரும். ரெண்டாவது வந்து சுகர் நல்லா இருக்கும், அதாவது குறையும், சுகர் குறையும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய இதயம் வந்து நல்ல முறையில் இயங்கும். ஏன்னா நம்ம இப்படி வச்சு அழுத்தும் போது இப்படி நிமரும் இல்லைங்களா, அப்போது இந்த இதயமும் வந்து நல்லா ஆரோக்கியமாக இருக்க வாய்ப்பு உண்டாகும். இதை நீங்களும் செய்து பயனடையுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. வாழ்க வளமுடன்.